வணக்கம் மக்களே, welcome to Vedha home and land. Chennai சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 1750 ரூபாய்க்கு தராங்கன்னா நம்பவே முடியல. அப்படி சூப்பரான லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 4.86 ஏக்கர் சைஸ்ல பிரம்மாண்டமா ரெடி ஆகிட்டு இருக்க இந்த ஒரு லே அவுட் திருக்கழுக்குன்றம் எஸ்தர் வில்லேஜ் ரெசார்ட்டுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கு. திருக்கழுக்குன்றம் கோயில் இந்த லே அவுட்ல இருந்து பார்த்தாலே தெரியும். அட்ஜாயிண்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் சாரோட எஸ்தர் வில்லேஜ் ரெசார்ட் இருக்கு. இந்த சரௌண்டிங்ஸ்க்கு இதுதான் லேண்ட்மார்க். அப்படி சூப்பரான லேண்ட்மார்க் பக்கத்துல தான் இந்த லே அவுட் லொகேட் ஆயிருக்கு. இந்த லே அவுட்டோட காம்பவுண்ட் சுவர் அந்த ரெசார்ட்டுக்கு அட்ஜாயிண்டா இருக்கும். ஸோ நீங்க நேரில் பாத்தீங்கன்னா தெரியும், வீடியோல பார்க்கும்போதே தெரியும். பொதுவா சென்னை சிட்டிக்கு பக்கத்துல 2500 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெசிடென்ஷியல் பிளாட்ஸே கிடைக்காது. பட் இவங்க கமர்ஷியல் பிளாட்ஸுமே இந்த லேஅவுட்குள்ள அந்த பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, ஆஃபர் பிரைஸா. ஸோ மொத்தமா 6 கமர்ஷியல் பிளாட்ஸ் தான் இருக்கு. ஸோ ரெசிடென்ஷியல் கமர்ஷியல்னு எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு இந்த லேஅவுட்குள்ள அவைலபிளா இருக்கு. டோட்டலா 127 பிளாட்ஸ் வந்து இந்த லேஅவுட்குள்ள இருக்கு. அதுல ஃபாஸ்ட் மூவிங்ஸா போயிட்டு இருக்கிறதுனால இப்போ ஃபியூ பிளாட்ஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்குன்னு இந்த லேஅவுட் ஓனர் சைட்ல இருந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. இது டைரக்ட் ஓனரோட சைட் தான். ஸோ உங்களுக்கு ஓனரோட டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஸ்கிரீன்ல நான் கொடுத்துருக்கேன். ஓனரோட நம்பர் தான், டைரக்ட் நம்பர் தான். இந்த லே அவுட் லொகேஷனா இருக்க லொகேஷன் மேப், கூகுள் மேப் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ஸ்லையும் கொடுத்துட்றேன். கிளிக் பண்ணி பார்த்துருங்க. லொகேஷன் எங்க இருக்குன்னு கிளியரா தெரிஞ்சுக்கங்க. சைட் விசிட் வரணும், இந்த ப்ராப்பர்ட்டி நேராக வந்து பார்க்கணும்னா ஓனர் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா ஃப்ரீயாவே அவங்க வெஹிக்கிள் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க ஃபேமிலியோட வந்து நேராக இந்த இடத்த பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். இப்போ இந்த லேஅவுட்டோட ஃபுல் டீடைல்ஸ் பார்த்துடலாம் வாங்க. இந்த லேஅவுட் ஒரு DTCP and RERA approved layout தான். இந்த லேஅவுட் லொகேஷனாக இருக்க இடம் நம்ம செங்கல்பட்டுல இருந்து மகாபலிபுரம் போகும்போது ஒரு நல்ல ஒரு ஸ்டேட் ஹைவேல ஆன் ரோட்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஆன் ரோட் லேஅவுட் அப்படிங்கிறதுனால ஆன் டிமாண்ட்ல வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆன் ரோட் லேஅவுட்ல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ்க்கு வந்து அஷூரன்ஸ் கொடுக்க முடியும். எதனால அப்படின்னா ஆன் ரோட்ல இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே டிமாண்ட்ஸ் வந்து ஃபியூச்சர்ல நல்லாவே இருக்கும். அட் the same time இப்போ நீங்க லோ பட்ஜெட்டை இன்வெஸ்ட் பண்றதுனால ஃபியூச்சர்ல நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸுமே எடுக்க முடியும். நீங்க 1000 ஸ்கொயர் ஃபீட் 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்க கமர்ஷியல் பிளாட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல அது 5000 ரூபாய் 6000 ரூபான்னு சாலிடா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி சமயங்கள்ல உங்களால நல்ல ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிக்க முடியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக, land இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ரெசிடென்ஷியல் கமர்ஷியல் இன்வெஸ்ட் பண்றதுக்கு தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எனக்கு நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் தேடி தேடி எடுத்து போட்டுட்டு இருக்க எனக்காக ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. ரெகுலரான அப்டேட்ஸ் இந்த சேனல்ல ரெகுலரா வந்துகிட்டு இருக்கும். இந்த ஏரியால கைட்லைன் வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வந்து அப் டு 800 வரைக்கும் போய்க்கலாம். பட் இவங்க ஆஃபர் பிரைஸா 1750 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. மார்க்கெட் பிரைஸையும் உடச்சி 50 ருபீஸ் கம்மியாக தான் இவங்க இந்த பிரைஸுமே வந்து கோட் பண்ணிருக்காங்க. 1750 ருபீஸ் வந்து ஓனர் சைட்ல இருந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. Direct ஓனர் தான், நீங்க நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கங்க. அதுலயுமே உங்களுக்கு நெகோசியேஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. அண்ட் முக்கியமான விஷயம், இது வந்து ஒரு approved plot, DTCP and RERA approved தான். ஸோ டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு 100% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். உங்களோட ரெக்குயர்மெண்ட் பொறுத்து, அதாவது உங்களுக்கு சிபில் ஸ்கோர் உங்க கிட்ட இருக்கிற எல்லாமே கரெக்டா இருக்குன்னா அப் டு 100% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ அதையுமே நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நம்ம சேனல் ரெகுலராக வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லேஅவுட்குள்ள ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் அண்ட் ஹைலைட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. நல்ல அகலமான பிளாக் டாப் ரோடு இருக்கு. உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. சுத்தி காம்பவுண்ட் போட்டு வச்சிருக்காங்க.
என்ட்ரன்ஸ் ஆர்ச் இருக்குது, செக்யூரிட்டி ரூம் இருக்குது. செக்யூரிட்டிக்கு 100% கேரண்டி தராங்க. அண்ட் முக்கியமான விஷயம், நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய இடம், நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க இடம். ஸோ இப்போ நீங்கள் லோ பட்ஜெட்டுக்கு இந்த இடத்த பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபியூச்சரில் நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாம். அட் the same time ரெசிடென்ஷியலாக நீங்கள் குடி வரணும்னாலும் பக்கத்தில் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா இது ஒரு on road layout. Mahabalipuram to Chengalpattu connect பண்ணுற டைரக்ட் ஸ்டேட் ஹைவேல ஆன் ரோட்ல லொகேஷன் ஆயிருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறமா வருத்தப்படுவீங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிடுங்க. உங்கள் friends and family members property தேடுறாங்களா, நம்ம சேனல் அமுச்சு விட்டு பார்க்க சொல்லுங்க. ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் உள்ள இருக்கு. இன்னொரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, பை.